வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி பன்னெண்டு. போன பகுதியில் ஊர்மிளை தான் பாதி வரைஞ்சிருந்த ஓவியத்தை பார்த்து, இந்த ஓவியமும் என்னோட மனசையே பிரதிபலிக்கிறதோ அப்படின்னு தன்னைத்தானே கேட்டுக்கிறான்னு பார்த்தோம். அப்படி அந்த ஓவியத்தில் ஊர்மிளை என்னதான் வரைஞ்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஓவியத்தில் ஆத்தங்கரை ஓரத்தில் ஒரு ஒத்த மரம் தனியாக நின்றுருக்கு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பொண்ணு. அவளோட முகத்தில் தனிமையோட வருத்தம் தெளிவாக தெரிஞ்சுது. யார் இவ, என்ன மாதிரியே இருக்காளே? வரைஞ்சதே இவ ஊர்மிளை தான், ஆனால் எப்படி நினைக்கிறா பாருங்க. யார் இவ, என்ன மாதிரியே இருக்காளே, அப்போ இவளுக்கு என்னோட பேரையே வச்சுட்டுமா? ஓ வேண்டாம் வேண்டாம், அது பின்னாடி தேவையில்லாத விமர்சனங்களுக்கு காரணமாயிடும். இவளுக்கு அனாமிகான்னு பேர் வச்சுடுறேன். அனாமிகான்னா பேர் இல்லாதவள்னு தானே அர்த்தம். அப்போதான் நாளைக்கு எந்த சர்ச்சையும் வராது. பாதியில் நின்றிருந்த சித்திரத்தை முழுக்க தீட்டி முடித்து அதுக்கு கீழே அழகாக அனாமிகான்னு பேர் எழுதி, அதுக்கப்புறம் அந்த சித்திரத்துக்கு கீழே உனக்கு துணை நீயேதான், உயிர் உள்ளவரை உன் நிலை இதுதான் அப்படின்னு எழுதுறா. கொஞ்ச நேரம் அந்த சித்திரத்தையே வெச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருந்துட்டு அதை எடுத்து ஒரு பொட்டியில் பத்திரப்படுத்தி வச்சுட்டா. கொஞ்ச நேரத்தில் தூக்கம் கண்ணை சொருகிறது, அப்படியே தூங்கிடுறா. மறுநாள் கார்த்தால எழுந்து பார்த்தா லக்ஷ்மணன் எங்கேயோ கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி தோன்றுறது. சௌமித்ரரே, இன்னும் பொழுது கூட சரியா விடியலை, இவ்வளோ அதிகாலையில் கிளம்புற அளவுக்கு ஏதாவது அவசரமான வேலையா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறா. ஆமாம், அண்ணாவோடையும் சீதா மாதாவோடையும் கொஞ்ச நாள் பேசிட்டு வரலாம்னு கிளம்புறேன். நேற்று ராத்திரி ரொம்ப நாள் பேசிட்டு இருந்தேன் அவளோட. சீதா மாதாவுக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு தெரியுமா? நிறைய கதைகள் உபதேசங்கள் எல்லாம் சொல்கிறா. கேட்க கேட்க அலுக்கவே இல்லை, கேட்டுண்டே இருக்கணும் போல இருக்கு. நீ வேணா வரியா? அவள் முகத்தை கூட பார்க்காம கிளம்புறதுலேயே குறியா இருந்தான். சட்டுன்னு ஊர்மிளைக்கு கோபம் வருது. என்ன இது, இங்கிதமே தெரியாமல் இருக்காரே, அவளுக்குன்னு கொஞ்ச நேரமாவது தர வேண்டாமா? எப்போ பார்த்தாலும் இவர் அங்கே போய் உட்கார்ந்துண்டா நன்னாவா இருக்கும்? மனசில் பட்டதை அப்படியே சொல்கிறான். ஆனால் லக்ஷ்மணன் என்ன பண்ணுறா? ஊர்மிளை, எனக்கு சீதா மாதா வேற சுமித்ரா மாதா வேற கிடையாது. ராமண்ணாவோ எனக்கு தந்தை ஸ்தானம். ஒரு அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு குழந்தை அடிக்கடி போகிறதுல என்ன தப்பு? எந்த அப்பா அம்மாவும் தன் குழந்தைய இடைஞ்செல்லாம் நினைக்க மாட்டா.
அடக்கடவுளே, இப்படி விவரம் இல்லாதவராக இருக்காரே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சின்ட்டு, இங்கே பாருங்கோ, கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்கோ. உங்கள் SEETHA மாதா சொல்கிற கதையும் உபதேசமும் எனக்கும் நன்னா தெரியும். எல்லாம் எங்கள் அம்மா எங்கள் ரெண்டு பேருக்கும் சொல்லி கொடுத்தது தான். அதை கேட்குறதுக்கு இவ்வளோ காலங்காத்தால நீங்கள் அங்கே போகிறது எனக்கு சரியாக படலை. நேற்று ராத்திரியும் அவள் நேரம் கழித்து தான் தூங்க போயிருப்பா. சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கோ, நாம் அடுத்த வாளுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட லக்ஷ்மணன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லாமல் உன்னையும் குழப்பிண்டு என்னையும் குழப்பாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயே போயிட்டான். ம் நான் சொல்லி இவர் எதுவும் கேட்க போகிறதில்ல, நான் எதுக்கு இதில் எல்லாம் தேவையில்லாமல் தலையிடணும், அண்ணனாச்சு தம்பியாச்சு, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு படுக்கையை விட்டு எழுந்து அந்த பொட்டியை திறந்து முதல் நாள் வரைஞ்ச அந்த சித்திரத்தை எடுத்து பார்க்குறா. அந்த அனாமிகா கிட்ட பேசுகிறா. ம் இனிமே என்னோட பொழுதெல்லாம் உன்னோட தான் போக போகிறது அனாமிகா, என் உணர்ச்சிகளுக்கு வடிகால் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை எங்கே வைக்கலாம் எப்படி வைக்கலான்னு யோசிக்கிறா. அனாதரவாக இருந்தவளோட பொழுது அனாமிகாவோட போக ஆரம்பிச்சுது. அனாமிகா நிறைய அவதாரம் எடுத்தா. ஆளே இல்லாத ஒத்தையடி பாதையில் தனியாக போயின்னு இருப்பாள். ராத்திரியில் அனாமிகாங்கிற பெண் நிலவு வெண்ணிலவை ரசித்து வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை எண்ணின்னு இருப்பாள். சுழல்ல சிக்கின ஒரு சின்ன படகுல அவ மட்டும் இருப்பாள். அமானுஷ்யமான வனாந்தரத்தில் அபலையா நின்றுருப்பாள். மொத்தத்தில் ஊர்மிளையோட சுய பச்சாதாபத்தோட பிரதிபலிப்பாகவே அனாமிகா மாறி போயிருந்தா. இதெல்லாம் ஊர்மிளையோட கற்பனைகள். ஒரு காலகட்டத்தில் அனாமிகா தன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு பாத்திரங்கிறது மறந்து போயிடுத்து ஊர்மிளைக்கு. அவளை ஒரு உயிருள்ள பாத்திரமாக கற்பனை பண்ணிண்டு அவகிட்ட ஆறுதலாக பேச ஆரம்பிக்கிறார். அந்த பேச்சு அனாமிகாவுக்கு ஆறுதல் கிடைக்கிறதோ இல்லையோ, ஊர்மிளையோட மனக்காயங்களுக்கு அது ஒரு மருந்தாக இருந்தது. லக்ஷ்மணனோட தனக்கு நடந்த திருமணத்தை கூட தற்செயலான நிகழ்ச்சியாக பார்க்க பழகின்ட்டான். லக்ஷ்மணன்கிட்ட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தனியாக இருக்க பழகின்றுட்டான். குற்ற உணர்ச்சியில் குறுகி போயிருந்த சுமித்திரையோட மன உறுத்தலை குறைக்கிறதுக்காக தன்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகளை செஞ்சா. அந்த மாதிரி ஒரு சமயம் சுமித்திரையோட ஊர்மிளை இருந்தபோது தன் தாயாரை பார்க்க வந்த லக்ஷ்மணன், இங்கே என்ன பண்ணுற, நீ எங்கே இங்கே வந்த ஊர்மிளை அப்படின்னு கேட்கணும். ஊர்மிளை பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி சுமித்ரை, ஓ பரவாயில்லையேப்பா, உனக்கு இவ பேர் கூட ஞாபகம் இருக்கே அப்படிங்கிற. மாதே, நீங்கள் என்ன சொல்ல வரேள், எனக்கு ஒன்றும் புரியலையே. ம் இது மட்டுமா புரியலை, உனக்கு நிறைய விஷயங்கள் புரியாமல் தான் இருக்குது, அதில் இதுவும் ஒன்றுன்னு வச்சுக்கோ. லக்ஷ்மணனுக்கு லக்ஷ்மணனுக்கு தான் மூக்குக்கு மேலே கோபம் வருமே, தாயாரோட பேச்சுக்கு ஊர்மிளை தான் காரணம் அப்படின்னு நினச்சிண்டு, ஊர்மிளை உனக்கு இங்கே என்ன வேலை, எதுக்கு மாதாவை தொந்தரவு பண்ணுற அப்படின்னு கோபமாக கேட்குறான். தன்னோட தவறை மறைக்கத்தான் அவன் இப்படி பேசுகிறாங்கிறது ஊர்மிளை புரிஞ்சுண்டா. சௌமித்திரரே, தப்பாக நினச்சிக்காதீங்கோ, மன்னரால் ராஜாங்க காரியங்களோட சுமையால் மாதாவுக்கு நேரம் ஒதுக்க முடியல, மாதா எப்பவும் தனியாக தனிமையில் இருக்காங்க, அதனால் நான் ஒரு பேச்சு துணைக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டுட்டு அப்படியே சுமித்திரை நெகிழ்ந்து போயிட்டா. என்ன பேசுறதுன்னே அவளுக்கு தெரியல. கண்ணில் தண்ணீர் வருது. கண்ணீரை மறைச்சிண்டு சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த பகுதி வரைக்கும் காத்திருக்கணும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பகுதியில்.